வாங்க நம்ம Raji Siva vlogல வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என்ன சமையல்னா சேமியா தான் கிண்ட போகிறேன். பாருங்கள், ஒரே பாக்கெட்டு. இப்போ நாங்கள் வந்து வளைகாப்பு வீட்டுக்கு போக போகிறோம். மதிய சாப்பாடு தான் வந்து கொடுக்கணும். ஒரே தாத்தாவுக்கு தான் சாப்பாடு, வேறு யாருக்குமே இல்லை. அதுக்கப்புறமேட்டிக்கு மாவே அரைக்கலை. இந்த வாரத்துலேயே 2-3 தடவை தான் அரைச்சிருக்கேன். இதான் மூணாவது தடவை. மாவு சுத்தமாக இல்லை, அதனால உளுந்து அள்ளி வச்சிட்டேன். அடுத்து அரிசி போட்டிருக்கேன். அப்புறம் இன்றைக்கி ரதசப்தமி, எல்லோரும் சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிடுங்க. வாசலில் வந்து ரதம் வரைஞ்சி வச்சுருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதாவது இன்றைக்கி ரத சப்தமினால வரைஞ்சி வச்சுருக்கேன். அழகாக இருந்திருக்கனா என்னென்னு தெரியல. மழை வேறு பெஞ்சி லைட்டாக, அதனால் குட்டி பெருசாக போடுறது தான் குட்டியாக வரைஞ்சி வச்சுட்டு வந்திருக்கேன். உள்வாசல்லையுமே குட்டியாக போட்டிருக்கேன். இன்றைக்கி உள்வாசல்லலாம் போட மாட்டேன், ஏன்னா அப்படியே காற்றுக்கு பறந்து போயிடும். இன்றைக்கி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். சக்கரை பொங்கல் இன்றைக்கி வச்சு சாமி கும்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அரிசி அரையில் உளுந்து அள்ளிட்டேன். அரிசி இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருந்துச்சுன்னா பாத்திரம் தேய்க்கிறதுக்குள்ளே அது அரைஞ்சிரும். அதையும் அள்ளி வச்சுட்டு பிசைஞ்சு வச்சுட்டு வளைகாப்பு வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு மதிய சாப்பாடு செய்யணும். இப்போ மாவு அரைச்சி எடுத்தாச்சு. உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுட்டேன். கொஞ்சம் போல் இதுலேயும் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா பொங்கிடும்ல, நம்ம வளைகாப்பு வீட்டுக்கு போகிறோம், அதனால் பொங்கிடும். எப்போ வரோன்னு தெரியல. அப்படி வச்சு மேலே வச்சிட வேண்டியதான். அவ்வளோதான். அரைச்சாச்சு, மாவு அரைச்சி வச்சாச்சு. இப்போ மேகி தான் 2 பாக்கெட் இருக்குது. இதை கிண்டி இப்போ லைட்டாக சாப்பிட்டு கொண்டு தான் பசிக்குதுக்குள்ள மணி 9 ஆகிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வெந்நீர் சூடாயிடுச்சு. இப்போலாம் வெந்நீர் வச்சு தான் குளிக்கும் பார்த்துக்குங்க. மழை வேகமாக இருக்குது, மழை பெய்யுது. முந்திலாம் நான் வெந்நியே போட்டு குளித்ததே கிடையாது. இப்போ தான் அடிக்கடி வெந்நீர் போடுறேன். சரி குளிச்சிடுவோம். பாருங்கள், ஒரு வேளையாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. பாருங்க, இன்னைக்கு பெருமாளுக்கும் விளக்கு போட்டாச்சு. ரத சப்தமி பூஜை எங்கள் வீட்டில் இன்னைக்கு. ரத சப்தமினால கோயிலுக்குலாம் போயிட்டு இருந்தோம். அப்புறம் காய் மார்க்கெட்டில் போய் வரும்போதே காய் வாங்க போனோம். அதுக்கு வந்து காய் வாங்கிட்டே இருக்கும்போது இவ வந்து இந்த இலை வாங்கணும்னு பக்கத்து கடையில் கை நீட்டி கேட்டா என் மக. அப்போ அந்த கடைக்காரர் வந்து இந்த 2 இலையை கொடுத்தாரு. இதை எங்கனக்குள்ள கிட்டக்க கடையில் வாங்கணுன்னா இதையே நாலாக கட் பண்ணி கொடுப்பாங்க. இது சும்மாவே கொடுத்தாங்க. இது வந்து தக்காளி சாதத்துக்கு தான் போட போகிறோம். ரெண்டு மல்லி செடி புதினா எல்லாம் சேர்த்து தக்காளி சாதம் வச்சு முட்டையை அவிச்சிருக்கேன். உருளைக்கிழங்கு கட் பண்ணுறாங்க, தயிர் வெங்காயம். இப்போ மணி எத்தனை?
இப்போ மணி வந்து 12:45, 1 மணிக்கிட்ட ஆக போகுது. இப்போ இது ஒன்று ரெடி ஆயிரும். நல்லா ஹீட்டில் தான் இருக்குது. ஒரு விசில் விட்டால் போதும். உருளைக்கிழங்கு வெட்டியாச்சு, முட்டையும் வெந்துருச்சு. 1:15க்குள்ளே சாப்பாடு கொடுத்துடலாம். நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டோம். லேட் ஆகும்னு தெரியாது. சரி, வெளியில் போனால் முன்ன பின்ன ஆகும். இன்னைக்கு ஒரு தக்காளி சாதம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ சாப்பாடு எடுத்து வச்சாச்சு. முட்டை, உருளைக்கிழங்கு, முட்டையுமே ரோஸ்ட்டு பண்ணிட்டேன். தயிர் பச்சடி வச்சாச்சு. இது வந்து ஒருத்தவங்க பாத்திரம் கொண்டு வந்து வாங்கிடுவாங்க, அவங்களுக்காக எடுத்து வச்சது தான். இப்போ எங்களுக்கு வந்து சேனக்கிழங்கு தான் வைக்க போகிறோம். சேனக்கிழங்கு சிப்ஸு போட போகிறோம். இது வந்து 2 நிமிஷம் விசில் போகட்டும். இது வந்து எங்களுக்கு தான் தயிர் பச்சடி எடுத்து வச்சுருக்கேன். சேனக்கிழங்கு மட்டும் சிப்ஸு போடணும். உருளைக்கிழங்கு வேண்டாமா என் மகளுக்கு. அதனால் இன்றைக்கி கம்மியான தான் எனக்கு சாப்பாடுக்கு. 5-6 பேருக்குள்ளே தான். எல்லாருமே இன்றைக்கி கேட்ரிங்க்கெலாம் போயிட்டாங்க. இன்றைக்கி கவர்மெண்ட்டு ஹாலிடே 4 பேருக்கு, அவங்களும் ஊருக்கு போயிட்டாங்க. நாளைக்கு லீவு தான். நாளைக்கு கம்மியாக தான் இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமையிலேருந்து தான் ஆட்கள் நிறையா வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்க, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.